Nanjil Land Promoters ஒரு இடம் வீடும் விற்பனைக்கு வந்துருக்கு. இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா இது திக்கணங்கோடு பக்கம் தெங்கங்குழி மெயின் ரோட்டு பாதை. இந்த வீட்டுக்கு அந்த பக்கம் மெயின் ரோடு தான் இருக்குது. இது வந்து ஒரு ஆற்று சானல் பாதை, தார் ரோடு. தார் ரோட்டு பாதையிலேருந்து பன்னிரெண்டு அடி பாதை போட்டு ஒரு இடம் வீடம் விற்பனை வந்துருக்கு. பன்னெண்டு அடி பாதை, எல்லாம் பக்கத்தில் எல்லாமே வீடு தானே, வீடு நிறைஞ்ச இடம். தார் ரோட்டு பாதையிலேருந்து ஒரு ஐம்பது அடி உள்ளே வந்தால் போதும். இதுதான் இடம். ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது அடி பக்கம் ஃப்ரண்டேஜ் வரும். வீட்டை உள் பக்கம் பார்ப்போம். வீடை சுற்றி நல்ல விசாலமான இடம். வீடை சுற்றி நிறைய இடம் இருக்குது. வீடை சுற்றி பார்த்துருங்க, நிறைய இடம் இருக்குது. நல்ல தண்ணி வசதி உள்ள இடம், நல்ல தண்ணி உண்டு. இது வந்து வீடுகளுக்கு இடையில தான் இருக்குது இந்த இடம். ஸ்கொயரான இடம், ஒரு பத்தரை சென்ட் இடம், சதுரமான இடம், பத்தரை சென்ட் இடம். வீடு பார்த்தீங்கன்னா ஒரு கீழே மேலேயுமே டோட்டலாக ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு வீடு. வீடை சுற்றி இன்டர்லாக் எல்லாம் போட்டிருக்காங்க. ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வீடும் பத்தரை சென்ட் இடமும். தேவைப்படுவார் கான்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.